ipl ஏலத்தின் பொழுது csk அணி தரப்பில் ரச்சின் ரவீந்திரா 1.8 கோடிக்கும் முஸ்தபிசுர் ரஹ்மான் அடிப்படை விலையான 2 கோடிக்கும் வாங்கப்பட்டார். மற்ற அணிகள் யாரும் பெரிதாக வாங்க ஆர்வம் காட்டாத சூழலில் csk அணி நம்பிக்கையுடன் வாங்கியது. பேக்கப் வீரர்களாகவே இவர்கள் இருவரும் பார்க்கப்பட்ட நிலையில் கான்வே மற்றும் பதிரானா இருவரும் காயமடைந்ததால் நேரடியாக பிளேயிங் லெவலில் சேர்க்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் ipl தொடரில் முதல் போட்டியில் rcb அணிக்கு எதிராக csk களமிறங்கியது. இந்த போட்டியில் ரச்சின் ரவீந்திரா மற்றும் முஸ்தாபிர் ரஹ்மான் இருவரும் csk அணிக்காக அறிமுகம் செய்யப்படுவதாக கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து முஸ்தாபிர் ரஹ்மான் வீசிய முதல் ஓவரிலேயே அதிரடியாக ஆடிக்கொண்டிருந்த டூப்ளெசிஸ் ரச்சின் ரவீந்திராவின் அபாரமான கேட்சால் 35 ரன்களில் ஆட்டமிழந்தார். தொடர்ந்து பட்டிதார் டக் அவுட் ஆகி வெளியேற rcb அணி 41 ரன்களுக்கு 2 விக்கெட்டுகள் இழந்து தடுமாறியது. தொடர்ந்து வந்த மேக்ஸ்வெல்லும் தீபக் சகர் பந்தில் டக் அவுட்டாக rcb அணியின் பேட்டிங் பொறுப்பு மொத்தமாக விராட் கோலியின் தலையில் விழுந்தது. விராட் கோலி ஸ்பின்னர்களை அட்டாக் செய்வதில் கொஞ்சம் தடுமாறுவதை அறிந்த கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் தீக்ஷனா ஜடேஜாவை அட்டாக்கில் கொண்டு வந்தார். தீக்ஷனா வீசிய ஓவரில் ஒரு சிக்ஸரை அடித்து விராட் கோலி ஆர்ப்பரிக்க தொடர்ந்து ஜடேஜா வீசிய ஓவரில் ஒரு ரன் மட்டுமே சேர்க்கப்பட்டது. இதனால் 10 ஓவர்களின் முடிவில் rcb அணி ஸ்கோர் 3 விக்கெட்டுகளை இழப்பிற்கு 76 ரன்களாக இருந்தது. இதன் பின் முஸ்தாபிர் ரஹ்மானிடம் பந்தை கொடுத்தார் ருதுராஜ் கெய்க்வாட். அவர் வேகத்தை குறைத்து வீசுவதை அறிந்த விராட் கோலி அட்டாக் செய்யும் முடிவில் களத்தில் இருந்தார். அவர் வீசிய முதல் பந்திலே சிக்ஸர் அடிக்க முயற்சித்து டவுன் the track இறங்கி வந்து டீப் மிட் விக்கெட் திசையில் பறக்கவிட்டார். இது சிக்ஸருக்கு செல்லும் என்று பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென உள்ளே புகுந்த ரஹானே அதனை பிடித்து வெளியே தூக்கி வீசினார். அதனை லாவகமாக ரச்சின் ரவீந்திரா பிடிக்க விராட் கோலி 20 பந்துகளில் 21 ரன்களில் ஆட்டமிழந்தார். ரஹானே கேட்ச் பிடித்த பின் சறுக்கிக் கொண்டே பவுண்டரி லைனுக்கு அருகில் செல்வதை உணர்ந்து புத்திசாலித்தனமாக ரச்சினுக்கு தூக்கி எறிந்தது விராட் கோலி விக்கெட்டை வீழ்த்த முக்கிய காரணமாக அமைந்தது.